தமிழ் சினிமாவில் சாக்லேட் பாய் போல் கதாநாயகனாக அறிமுகமானவர். பெண்களுக்கு மட்டுமில்லாமல் ஆண்களும் ரசிக்கும் அளவிற்கு அழகானவர். காதல் தேசம் திரைப்படம் மூலம் கல்லூரி பெண்கள் ஆண்களின் தேசத்தையே ரசிகர்களாக சம்பாதித்தவர். பல்லாங்குழியின் வட்டம் பார்த்தேன், ஒற்றை நாணயம் பாடல் மூலம் இன்றும் ரசிகர்கள் மனதில் நின்று கொண்டிருப்பவர். அனைத்து தரப்பு ரசிகர்களாலும் ஆராதிக்கப்பட்ட அழகான கதாநாயகன் நடிகர் அப்பாஸ் அவர்களின் வரலாறை காணலாம். நடிகர் அப்பாஸ் அவர்கள் 1975ம் ஆண்டு மே 21ஆம் தேதி கோல்கத்தாவில் பிறந்தார். மும்பையில் படித்த அவர் பெங்களூருவில் நடிக்க தொடங்கினார். காதல் வைரஸ், இனி எல்லாம் சுகமே, காதல் தேசம், படையப்பா, மலபார் போலீஸ், விண்ணுக்கும் மண்ணுக்கும், ஆனந்தம், அழகிய தீகை என பல திரைப்படங்கள் மூலம் அறியப்பட்டவர். நடிகர் அப்பாஸ் அவர்கள் ஹிந்தி திரைப்படங்கள் பார்த்தே வளர்ந்தவர். அவரது தாய்வழி தாத்தா பெங்காலியில் பிரபல நடிகராக இருந்தார். அவரது தந்தை வழி குடும்பம் நடிகர் பெரோஸ்கானுடன் தொடர்புடையது. இவர் கல்லூரி நாட்களில் பெங்களூருவில் ஃபேஸ் ஆஃப் 94 வென்றதிலிருந்து மாடலிங் பணிகளில் பங்கேற்றார். ஆரம்ப காலத்தில் இயக்குனர் கதிர் அவர்கள் நடிப்பதற்கு அழகான கதாநாயகன் வேண்டும் என தேடிக்கொண்டிருந்த போது அவர் கண்ணில் பட்டவர்தான் அப்பாஸ். அப்பாஸ் அவர்களின் நடிப்பை பார்த்து 1996ம் ஆண்டு காதல் தேசம் திரைப்படத்தில் நடிக்க வைத்தார். இன்னொரு கதாநாயகனாக வினித் நடித்தார். அதேபோன்று இந்திய மொழிகள் அனைத்திலும் நடித்து பிரபலமாக இருந்த கதாநாயகியாக தபு அதில் நடித்தார். நட்பு, காதல், கல்லூரி கலாட்டா என வெளிவந்த அந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. காதல் தேசம் திரைப்படம் இந்திய தேசம் முழுவதும் வெற்றி படமாக அமைந்தது. இந்திய தேசம் முழுவதும் அறியப்பட்ட ஒரு இளம் கதாநாயகனாக அப்பாஸ் அப்போது கொண்டாடப்பட்டார். அறிமுகமான முதல் படமே மாபெரும் வெற்றி படமாக அமைந்ததால் அவருக்கு பல திரைப்படங்கள் வாய்ப்பு வந்தது. 1997ஆம் ஆண்டு காதலுக்கு மரியாதை, 1998ஆம் ஆண்டு ஜீன்ஸ், அதே ஆண்டு ஜாலி, 1998இல் இனி எல்லாம் சுகமே, ஆசை தம்பி போன்ற பல வெற்றி படங்கள் அவருக்கு வாய்ப்பாக வந்தது. ஆனால் அதில் நடிக்காமல் அவர் விலகிவிட்டார், தவற விட்டு விட்டார். அதற்கு பதிலாக வேறு கதைகளை அவர் தேர்ந்தெடுத்ததுதான் அவர் செய்த தவறாக இருந்தது.
அந்த காலகட்டத்தில் இவர் தவறவிட்ட அனைத்து திரைப்படங்களும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. காதலுக்கு மரியாதை விஜய் கதாநாயகன் நடித்து மிகப்பெரிய ஹிட்டு படமாக அமைந்தது. ஜீன்ஸ் பிரசாந்த் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடித்து சங்கர் இயக்கத்தில் உலக அழகி ஐஸ்வர்யா ராய் நடித்த படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இதுபோன்ற அந்த காலகட்டத்தில் அவர் சரியான கதைகளை தேர்ந்தெடுப்பதில் தவறவிட்டார். இந்த காலகட்டத்தில் தான் காதல் தேசம் திரைப்படம் தெலுங்கில் ரீமேக் செய்யப்பட்டது. அங்கு வெளியாகி தெலுங்கிலும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. தெலுங்கில் அந்த திரைப்படம் வெற்றி பெற்றதால் தெலுங்கில் பல திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். 1997ம் ஆண்டு பிரியா ஓ பிரியா, 1998ம் ஆண்டு ராஜஹம்சா போன்ற திரைப்படங்கள் மாபெரும் வெற்றி பெற்று தெலுங்கிலும் அவரை முன்னணி கதாநாயகனாக மாற்றியது. 1999ம் ஆண்டு பிரபல முன்னணி கதாநாயகனாக இருந்த Mathavan உடன் இணைந்து நடித்தார். சாந்தி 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 என்ற தெலுங்கு திரைப்படமும் மாபெரும் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. தமிழிலும் தெலுங்கிலும் முன்னணி கதாநாயகனாகவே 1996களுக்கு பிறகு விளங்கினார் அப்பாஸ். 90களில் முன்னணி கதாநாயகனாக நடித்து கொண்டிருந்த அப்பாஸ் அவர்கள் 2000வது ஆண்டில் இரண்டாவது கதாநாயகனாக பல படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். Kamalahasan அவர்கள் நடித்த ஹேராம் திரைப்படத்தில் இரண்டாவது கதாநாயகனாக நடித்தார். இந்த திரைப்படம் 2000ஆம் ஆண்டில் வெளிவந்தது. சரித்திர படமான இந்த திரைப்படத்தில் அவருடைய கதாபாத்திரம் பேசப்பட்டதாக இருந்தது. அதன் பிறகு அதே காலகட்டத்துக்கு முன்பு 1999ம் ஆண்டு Rajinikanth அவர்கள் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற படையப்பா திரைப்படத்திலும் இரண்டாவது கதாநாயகனாகவே நடித்தார். இந்த திரைப்படத்தில் Rajinikanth அவர்களின் மருமகனாக நடித்திருந்தார். இந்த கதாபாத்திரம் பேசப்பட்டது. ஆனால் தனி hero என்கிற அந்தஸ்தை அவர் இழக்க வேண்டி வந்தது. பின்னர் ராஜீவ் மேனன் இயக்கிய மல்டி ஸ்டாரான கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் என்ற திரைப்படத்தில் 2000 ஆண்டில் நடித்தார். அந்த காலகட்டத்தில் முன்னணி கதாநாயகியாகவே விளங்கிய உலக அழகி ஐஸ்வர்யா ராய் அவர்கள் கதாநாயகியாக நடித்திருந்தார். இந்த திரைப்படம் ஓரளவு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அதன் பிறகு 2001ஆம் ஆண்டில் Minnale திரைப்படத்தில் நடித்தார். அதன் பிறகு 2001ஆம் ஆண்டு லிங்குசாமி இயக்கிய ஆனந்தம் திரைப்படத்தில் நடித்தார். அதிலும் இரண்டாவது ஹீரோவாகவே நடித்திருந்தார். அதன் பிறகு வெளிவந்த Kamalahasan ஹீரோவாக நடித்த pammal K sammantham திரைப்படத்திலும் துணை நாயகனாகவே நடித்தார். இவ்வாறு கதாநாயகனாக இருந்த அவர் துணை நாயகனாக, இரண்டாவது கதாநாயகனாகவே அதிகமான திரைப்படங்களில் நடிக்கத் தொடங்கினார். இந்த காலகட்டத்தில்தான் அன்ஷ் என்ற இந்தி திரைப்படத்தில் அறிமுகமானார். இந்த திரைப்படம் 2002ஆம் ஆண்டு வெளியானது. அதில் பிபாஷா பாசு அவர்கள் ஹீரோயினாக நடித்திருந்தார்.
ஃபியர் என்ற இன்னொரு திரைப்படத்திலும் நடித்தார். ஆனால் எதிர்பார்த்த வெற்றிகளை இந்தியில் அந்த திரைப்படங்கள் பெறவில்லை. மீண்டும் துணை வேடங்களில் நடிக்க ஆரம்பித்தார். 2006ஆம் ஆண்டு உணர்ச்சிகள், 47A Besant நகர் வரை என்ற படம் 2006இல் வந்தது. 2004ஆம் ஆண்டு ஷாக், 2006ஆம் ஆண்டு திருட்டு பயலே, 2008ஆம் ஆண்டு சாது மிரண்டா, 2009ஆம் ஆண்டு குரு என் ஆளு, 2010ஆம் ஆண்டு அப்பு மற்றும் பப்பு என்ற கன்னட திரைப்படம், 2014ஆம் ஆண்டு ராமானுஜன் போன்ற பல திரைப்படங்களில் துணை நாயகனாகவே நடித்தார். 2015ஆம் ஆண்டுக்கு பிறகு அவர் சினிமாவில் நடிப்பதை தவிர்த்து விட்டார். இப்பொழுது நியூசிலாந்தில் ஒரு முக்கியமான பணி செய்து வருவதாக செய்திகள் உள்ளன. குடும்பத்துடன் வசித்து வருவதாக சொல்லப்படுகின்றது. 1997ஆம் ஆண்டு எரும் ஹூசைன் கான் என்பவரை திருமணம் செய்தார். இவர்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் ஆண் குழந்தையும் உள்ளனர். இவர் காஸ்டியூம் டிசைனராகவும் இருந்தார். ஆயிரத்தில் ஒருவன், குரு என் ஆளு போன்ற திரைப்படங்களில் அவர் காஸ்டியூம் டிசைனராக இருந்தார். நடிகர் Mathavan இன் மனைவி சரிதாவும் டிசைனராக பணிபுரிந்தார். நடிகர் அப்பாஸ் அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். 1996ஆம் ஆண்டு காதல் தேசம், 97ஆம் ஆண்டு VIP, Priya ஓ பிரியா என்ற தெலுங்கு திரைப்படம், பூச்சூடவா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1998ஆம் ஆண்டு இனி எல்லாம் சுகமே, சாந்தி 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 என்ற கன்னட திரைப்படம், மகிழ்ச்சி என்ற தமிழ் திரைப்படம், ராஜஹம்சா என்ற தெலுங்கு திரைப்படம், ஆசை தம்பி, பூவேலி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1999ஆம் ஆண்டு கண்ணெழுதி போடும் தொட்டு என்ற மலையாள திரைப்படம், ராஜா, படையப்பா, சுயம்வரம், மலபார் போலீஸ், அனகனக ஓக அம்மை என்ற தெலுங்கு திரைப்படம், கிருஷ்ண பாபு என்ற தெலுங்கு திரைப்படம், அல்லுடுகாரு வச்சாரு என்ற தெலுங்கு திரைப்படங்களில் நடித்தார். 2000ஆம் ஆண்டில் ஹேராம், கனவுகள், கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், மாதுரி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2001ஆம் ஆண்டு Minnale, விண்ணுக்கும் மண்ணுக்கும், ஆனந்தம் போன்ற திரைப்படங்களிலும், 2002ஆம் ஆண்டு pammal K sammantham, நீ பிரேமகாய் என்ற தெலுங்கு திரைப்படம், அன்ஷ் என்ற இந்தி திரைப்படம், காதல் வைரஸ் என்ற தமிழ் திரைப்படம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2003ஆம் ஆண்டு காதலுடன், பந்தா பரமசிவம், பரசுராம், ஜித்தா தில் என்ற இந்தி திரைப்படம், மூன்று ரோஜாக்கள், இதில் சிறப்பு தோற்றத்தில் நடித்தார். சிந்தாமல் சிதறாமல், வணக்கம் என்ற கன்னட படம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2004ம் ஆண்டு மானஸ்தன், ஸ்வேதா நாகு என்ற தெலுங்கு கன்னட திரைப்படம், அதிர்ச்சி, ஆதி தாடி என்ற திரைப்படம், காதா என்ற மலையாள திரைப்படம், அழகிய தீயே, வாழ்த்துக்கள் என்ற மலையாள திரைப்படம், அடு என்ற திரைப்படங்களில் நடித்தார். அதன் பிறகு 2005ம் ஆண்டு கல்யாண குறிமணம் என்ற மலையாள திரைப்படம், அரசியல் ரவுடி என்ற தெலுங்கு திரைப்படம், தில் கே பீச்சே பீஜே என்ற ஹிந்தி திரைப்படம், வணக்கம் தலைவா என்ற தமிழ் திரைப்படங்களில் நடித்தார். 2006ம் ஆண்டு உணர்ச்சிகள், 47A Besant நகர் வரை, திருட்டுப்பயலே போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2007ஆம் ஆண்டு மௌரியன் என்ற மலையாள படம், சந்திரஹாஸ் என்ற தெலுங்கு படம், அனசுயா என்ற தெலுங்கு படங்களில் நடித்தார். 2008ஆம் ஆண்டு சாது மிரண்டா என்ற தமிழ் படம், இடி சங்கதி என்ற தெலுங்கு திரைப்படங்களில் நடித்தார். 2009ஆம் ஆண்டு வங்கி என்ற தெலுங்கு படம், குரு என்னாளு என்ற தமிழ் திரைப்படங்களில் நடித்தார். 2010ஆம் ஆண்டு அப்புவும் பப்புவும் என்ற கன்னட திரைப்படம், ராம்தேவ் என்ற தெலுங்கு திரைப்படத்தில் நடித்தார். 2011ஆம் ஆண்டு கோ என்ற தமிழ் திரைப்படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடித்தார். மாரோ என்ற தெலுங்கு திரைப்படத்திலும் நடித்தார். 2014ஆம் ஆண்டு சவாரி 2 என்ற கன்னட படம், அல அரிகிண்டி ஒஹோ ரோஜு என்ற தெலுங்கு படம், ராமானுஜன் என்ற ஆங்கில தமிழ் திரைப்படங்களில் நடித்தார். 2015ஆம் ஆண்டு பச்சைக்கல்லம் என்ற மலையாள திரைப்படத்தில் நடித்தார். இவ்வாறு 1996ஆம் ஆண்டு நடிக்க ஆரம்பித்தவர் 2015ஆம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட 20 வருடங்கள் சினிமாவில் நடித்தவர். கதாநாயகனாக, துணை நாயகனாக பல வெற்றி படங்களில் நடித்து தனக்கென தனி முத்திரையை சினிமாவில் பதித்தவர். சினிமாவில் நடித்த இந்த காலகட்டத்தின் இடையில் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் அவர் பங்கு பெற்றார். தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்தார். 2012ஆம் ஆண்டு தர்மயுத்தம் என்ற நிகழ்ச்சியில் விஜய் டிவியில் நடித்தார். 2013, 2014ஆம் ஆண்டு வைதேகி என்ற தொலைக்காட்சி தொடரில் ஜெயா டிவியில் நடித்தார். நாயகனாக, துணை நாயகனாக அவர் பல திரைப்படங்களில் நடித்தாலும், அவர் எவ்வளவு பெரிய ஹீரோக்களுடன் துணை நாயகனாக நடித்தாலும் அவர் தனி ஹீரோவாகத்தான் தெரிந்தார். இன்றும் தமிழ் சினிமாவில் அப்பாஸ் என்ற நடிகருக்கான வேல்யூ குறையவில்லை. மீண்டும் அவர் துணை கதாபாத்திரத்திலோ நடிக்க வந்தாலும் ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படத்தான் செய்யும். அந்த அளவிற்கு அப்பாஸ் என்ற மகா நடிகனுக்கு பல ரசிகர்கள் இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.